ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. துளசி மாடம் கதை கேட்கலாமா? வைக்கூர் படைப்பும் பசுமாடுகளும் எரிந்து போனது பற்றி அப்பாவும் உள்ளூர வருந்திருக்கலாம். ஆனால் அது தண்ணீரில் அம்பெய்த மாதிரி சுவடு தெரியாமல் உடனே மறைந்து போயிருந்தது. அது பற்றிய ஊர் வம்பும் அவர் காதில் விழுந்தது. அவர் அதை பெரிதாக பொருட்படுத்தவில்லை. கறக்கிற நிலையிலுள்ள வேறு பசு ஒன்றை அனுப்பி வைக்கும்படி பூமிநாதபுரத்தில் உள்ள தெரிந்த மனிதர் ஒருவருக்கு உடனே தகவல் சொல்லி அனுப்பினார். அம்மா அதற்கு நேர்மாறாக நடந்து கொண்டாள். ஊர் வம்பு அவள் காதிலும் விழுந்தது. மடத்து மனையை தெய்வ நம்பிக்கை இல்லாதவனுக்கு வாடகை பேசிவிட்டார். இங்கே வீட்டிலேயும் தீட்டு கலக்க விட்டார். தெய்வத்துக்கே பொறுக்கலைன்னு ஊரில் பேசிக்கிறாங்கடி காமு என்று பக்கத்து வீட்டு பாட்டி சொல்லிய பின் பார்வதியை விசாரித்து கமலித்தான் ஊரில் இல்லாத போது கோபூஜை துளசி பூஜை எல்லாம் செய்த விவரம் உட்பட அனைத்தும் காமாட்சி அம்மாள் தெரிந்து கொண்டு விட்டாள். இவளை யார் இதெல்லாம் பண்ண சொன்னா இப்போ? பல் தேய்க்காமே பெட் காபி சாப்பிடுற தேசத்திலிருந்து வந்தவள். ஆச்சார அனுஷ்டானம் தெரியாமே இதெல்லாம் இவள் ஏன் பண்ணணும்? அதனால தான் ஆற்றுல இப்படி அசம்பாவிதம் நடக்கிறது. வர வர இந்த ஆற்றுல கேள்வி முறையே இல்லாமல் யார் எதை வேணும்னா பண்ணலாம்னு ஆயிடுத்து. தலைமுறை தலைமுறையாக இந்த ஆத்து புருஷாளுக்கு சமமாக பெண்களும் வைதீகமாக இருந்து கோ பூஜை துளசி பூஜை எல்லாம் பண்ணிட்டு வரோம். வீடு சிரேஷா இருக்குன்னா அந்த பூஜை பலனால தான் அப்படி இருக்கு. இதெல்லாம் பண்ண வெள்ளைக்காரி இவளுக்கு என்ன யோகியதை இருக்கு? வரட்டும், இதை நான் வெறுமனே விட்டுட போறதில்லை. இந்த பிராமணன் கிட்டேயே நேருக்கு நேர் கேட்டுட போறேன். அவ யாரா இருந்த நேக்கு என்ன? நேக்கு ஒன்றும் பயம் இல்லை என்று பார்வதியிடம் இறைந்து கூப்பாடு போட்டாள் காமாட்சி அம்மாள். கமலி காலங்காத்தாலே ஸ்நானம் பண்ணிட்டு பக்தி சிரத்தையோட மடிசார் வச்சு நீ புடவை கட்டிப்பியே அது மாதிரி கட்டிண்டு அக்கறையோட தான் எல்லாம் பண்ணினாமா என்று அம்மா மனசு புரியாமல் கமலிக்காக பரிந்து கொண்டு பேசினாள் பார்வதி. வாயை மூடுடி போதும், உன் சர்டிஃபிகேட்டை இங்கே யாரும் கேட்கல என்று பெண்ணிடம் கோபமாக சீறி எறிந்து விழுந்தாள் காமாட்சி அம்மாள். அம்மாவின் கோபத்தையோ ஆத்திரத்தையோ பார்வதியாலேயே ஏற்க முடியவில்லை. அம்மா கமலியின் மேல் ஒரு காரணமும் இல்லாமல் அனாவசியமாக கோபப்படுகிறாள் என்றே பார்வதிக்கு தோன்றியது. 10-15 நாட்களிலேயே வாடியிருந்த பகுதி தவிர மறுபகுதியில் துளசி பொல்லென்று புது தளிர்விட்டு பொலிய தொடங்கிவிட்டது. பூமிநாதபுரத்திலிருந்து வந்த புது பசுவும் வீட்டில் ஏற்கனவே எஞ்சியிருந்த கன்றுகளுமாக கூரையோ கீற்றோ இல்லாமல் ஆஸ்பெஸ்டாஸில் போடப்பட்டிருந்த புது மாட்டுக் கொட்டத்தை நிறைத்து கொண்டிருந்தன. ஆனாலும் ஊர் வம்பிலும் அரட்டைகளிலும் திண்ணை பேச்சிலும் இன்னும் கமலியின் தலைதான் உருண்டது. அவள் தான் வம்புக்கு இலக்காக இருந்தாள். பரம வைதிகரான விஸ்வேஸ்வர சர்மா வீட்டில் துளசி செடி பட்டுப் போனதற்கும் பசுமாடு எரிந்து போனதற்கும் கமலிதான் காரணம் என்று வெளியே இருப்பவர்கள் கண்மூடித்தனமாக பேசியது போதாதென்று வீட்டுக்குள்ளேயே காமாட்சியம்மாள் வெளிப்படையாகவும் சில சமயங்களில் ஜாடைமாடையாகவும் இப்படி பேசத் தொடங்கியிருந்தாள். ஷர்மாவிடம் அவள் சண்டை பிடித்து பார்த்தாள். அவர் அதற்கு அசையவில்லை. கமலியின் பவ்யம், பணிவு, மரியாதை, காரண காரியம் கேட்காமலே இந்து மதத்திலும் இந்திய கலாச்சாரத்திலும் உடனே விரைந்து கரைய துடிக்கும் அவள் மனநிலை எல்லாமே ஷர்மாவுக்கு பிடித்திருந்தன. தங்களுக்கு ஒத்து வராததை எல்லாம் மூட நம்பிக்கை என்று ஒதுக்கிவிட்டு எஞ்சியவற்றுக்கும் தட்டி கழிக்கும் நோக்குடன் காரண காரியம் கேட்டுக்கொண்டு தயங்கி நிற்கிற கலாச்சாரத்தை இழக்க தயாரான இந்தியர்களுக்கிடையே விஞ்ஞானத்திலும் ஞானத்திலும் மிக வளர்ந்த தேசத்திலிருந்து வந்திருக்கும் ஓர் இளம் பெண் நடந்து கொள்ளும் அடக்கமும் நளினமும் அவரை அவள் மேல் மரியாதை கொள்ள செய்திருந்தன. கமலி மடிசார் வைத்து கொண்டு துளசி பூஜை கோ பூஜை செய்ததையும் தரையில் உட்கார்ந்து இலை போட்டு சாப்பிட பழகி கொண்டதையும் துர்கா சப்த ஸ்துதி ஸ்தோத்திரம் சொல்வதையும் காமுவை போலவே ஊராரைப் போலவோ வேடிக்கையாகவோ வம்பு பேசும் விஷயமாகவோ ஷர்மா கவனிக்கவில்லை. அதிலுள்ள அந்தரங்க சுத்தியை மதிக்க தெரியாதவர்கள் யாராயிருந்தாலும் அவர்களை நாகரிகமற்றவர்களாக எண்ண ஒருபோதும் அவர் தயங்கியதில்லை. தினசரி காலையில் கமலி யோகாசனங்கள் செய்கிறவள் என்பது அவருக்கே தெரியும். டென்னிஸ் விளையாடும் போது பெண்கள் அணிவது போன்ற ஒரு வகை உடையில் அரை டிராயர் பனியனோடு அவள் பத்மாசனமோ சிரசாசனமோ போட்டுக்கொண்டிருந்த போது ஒரு நாள் பாருவை தேடி மாடிப்படி ஏறிய காமாட்சியம்மாள் அதை பார்த்து விட்டாள். உடனே ஏதோ பார்க்கக்கூடாததை பார்த்து விட்டதைப் போல் பதற்றத்தோடு கீழே இறங்கிய காமாட்சியம்மாள் கொல்லையில் பூஜைக்காக தோட்டத்தில் பூ கொய்து கொண்டிருந்த சர்மாவிடம் போய், இதோ பாருங்கோ, இதெல்லாம் உங்களுக்கே நன்னா இருக்கா? சின்ன வயசு பொம்மநாட்டி மாடியிலே நட்ட நடுக்கூடத்திலே அரை நிசாரை போட்டுண்டு தொடை தெரியறாப்பல மார்ச்சட்டையோடு தலைக்கீழ நின்னுண்டிருக்காளே என்று இறைந்தாள். ஷர்மா புன்முறுவல் பூத்தபடி, கமலி யோகாசனம் போடறா, உனக்கு பிடிக்கலனா அதையெல்லாம் நீ ஏன் போய் பார்க்கணும் என்று பதிலுக்கு கேட்டார். சங்கரமங்கலத்தில் தாசிமார் தெரு என்றொரு பழைய பகுதி இருந்தது. அந்த தெருவில் அந்த நாளில் சிவராஜ் நட்டுவானார் என்றொரு பிரபலமான நடன ஆசிரியர் இருந்தார். கமலி பரதநாட்டியமும் கர்நாடக சங்கீதமும் கற்க ஆவல் காட்டியதன் காரணமாக அந்த தெருவை சேர்ந்த ஒரு பழைய பாகவதரையும் சிவராஜ் நட்டுவானாரையும் ஏற்பாடு செய்திருந்தான் ரவி. வாரத்தின் முதல் 3 நாட்கள் சங்கீதத்தையும் மற்ற 3 நாள் நாட்டியத்தையும் மீதமுள்ள ஒரு நாளில் ஷர்மாவிடம் சமஸ்கிருத மொழி நுணுக்கங்களையும் கற்று வந்தாள் கமலி. முதலில் பாகவதரும் நட்டுவானரும் ஷர்மாவின் வீட்டு மாடியிலேயே கமலிக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அவளுக்கு ஆத்திரம்னா அங்கே தேடி போய் கத்துக்கட்டும். நாட்டியம் சங்கீதம்னு வழக்கமில்லாத வழக்கமா கண்ட மனுஷாலை இந்த ஆத்துக்கு உள்ளே விட ஆரம்பிச்சா ஊர் சிரியா சிரிக்கும் என்று காமாட்சியம்மாள் சண்டைக்கு வரவே நட்டுவனாரும் பாகவதரும் வீட்டுக்கு வருவது நிறுத்தப்பட்டு அவர்கள் வீட்டுக்கு கமலி போவதென்று ஏற்பாடாயிருந்தது.
ஷர்மாவும் ரவியும் ஒரு நாள் மாலை பேசிக்கொண்டே ஆற்றங்கரைக்கு போகும்போது தற்செயலாக ஒரு விஷயம் ஷர்மாவிடமிருந்து ரவிக்கு தெரிய வந்தது. ஷர்மாவே முன் வந்து அதை அவனிடம் தெரிவித்தார். இந்த ஊர் ரொம்ப பொல்லாதது ரவி. திடீரென்று ஸ்ரீமடத்திலிருந்து தந்தி கொடுத்து என்னை வர சொல்லியிருந்தா. எதுக்குன்னு உனக்கு தெரியுமா? நீயே இதுவரை என்கிட்ட கேட்கலனாலும் நானா இப்போ சொல்றேன். நீயும் கமலியும் இங்கே வந்து தங்கியிருக்கிறதை பற்றியும், தேசிகாமணிக்கு மடத்து மனையை வாடகைக்கு விட்டிருக்கிறதை பற்றியும் மொட்டை கடிதாசும் தந்தியுமா எழுதி போட்டு என்னை உடனே ஸ்ரீமட பொறுப்பிலிருந்து வெளியேற்றணும்னு புகார் எழுதியிருக்கா. நான் வெள்ளைக்காரியை வீட்டிலே தங்க வச்சுண்டு அவளுக்கு முட்டை மாமிசம்னு சமைச்சு போடுறேனாம். நாஸ்திகளை மடத்து மனையில் வாடகைக்கு வச்சு அக்ரஹாரத்து மனுஷாளுக்கு தர்ம சங்கடங்களை உண்டு பண்ணியிருக்கேனாம். எல்லாம் அந்த சீமாவையார் வேலை. ஸ்ரீமடத்து நிலங்களையும் மனையையும் அவர் சொன்னபடி அவர் சொன்ன மனுஷாளுக்கு விடலைங்கிற எரிச்சல்ல இத்தனையும் அவர் பண்ணிட்டு இருக்கார். நல்ல வேலையா ஸ்ரீமடம் ஹெட் ஆஃபீஸ் மேனேஜர் இதையொன்னும் நம்பலை. ஆச்சாரியாளுக்கு என்மேல் இருக்கிற அன்பும் அபிமானமும் கொஞ்சம் கூட குறையலை. நான் ஆச்சாரியாலை பார்க்க போயிருந்தப்போ யாரோ அர்ஜென்டினாவிலிருந்து ஒரு லேடி, நம்ம கமலி மாதிரின்னு வச்சுக்கோயேன், ருக்வேதத்தை பற்றி பெரியவா கிட்ட பேசிட்டு இருந்தா. மனசாட்சிக்கு துரோகம் பண்ணாமே நியாயமாகவும் அந்தரங்க சுத்தியோடவும் ஸ்ரீமடத்து காரியங்களை அவ்விடத்து ஆக்ஞைக்கு கட்டுப்பட்டு பண்ணிட்டு இருக்கேன். என் மேலே துளி சந்தேகம் இருந்தாலும் உடனே நான் இதை விட்டுடுறதுக்கும் தயாராக இருக்கிறேன். ஸ்ரீமடம் சம்பந்தப்பட்ட கைங்கரியமாச்சேன்னு தான் இதுக்கு நான் தலை கொடுத்துண்டு இருக்கேனே தவிர லாபம் பார்த்தோ பேராசைக்கு பலன் எதிர்பார்த்தோ இதை நான் ஒத்துக்கலை என்று தீர்மானமாக நான் எடுத்து சொன்னப்புறம் தான் நிர்வாகஸ்தருக்கும் ஆச்சாரியாளுக்கும் நிஜம் புரிந்தது. உம்ம மேலே பூர்ண நம்பிக்கையும் விசுவாசமும் இருக்கு. நீரே தொடர்ந்து ஸ்ரீமடத்து காரியங்களை கவனிக்கணுங்கிறது தான் இவ்விடத்து ஆக்ஞை. ஏதோ இத்தனை பேர் எழுதியிருக்காளேன்னு கூப்பிட்டு விசாரிச்சதை தப்பாக எடுத்துக்க வேண்டாம்னா. அப்புறம்தான் எனக்கு நிம்மதியாச்சு. காமுவோட ஆச்சாரியாலை தரிசிக்க போன போது நான் இந்த விஷயமெல்லாம் பேசலை. மறுபடி தனியாக போய் பேசினேனாக்கும். அதனால் உங்கள் அம்மாவுக்கு கூட இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. தெரிஞ்சா வேற வினையே வேண்டாம். ஏற்கனவே கமலியை கரைச்சி கொட்டுறவளுக்கு இன்னும் வேகம் வந்துவிடும். இதை கேட்ட பின்பு தான் ரவிக்கு ஒரு உண்மை புரிந்தது. தான் கமலியோடு வந்து தங்கியிருப்பதால் வீட்டுக்கும் அப்பாவுக்கும் புதிதாக தோன்றியிருக்கும் பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக அவன் உணர முடிந்தது. ஏன் தான் இப்படி வீண் வம்பளப்பிலே சந்தோஷப்படுறாளோ? நம்ம மாதிரி மனுஷாலை விட தீவிரமான வெஜிடேரியன் இப்போ ஐரோப்பிய சமூகத்தில் தான் புதுசாக நிறைய உண்டாயிட்டு இருக்கா. வெஜிடேரியனிசம் ஒரு பெரிய கல்ட்டாக அங்கே வளர்ந்துட்டு இருக்கு. எங்கள் பழக்கத்துக்கு அப்புறம் கமலி ஏறக்குறைய தீவிர வெஜிடேரியனாகவே மாறியாச்சு. வெஜிடேரியன் உணவு வகைகளுக்கு ஹெல்த் ஃபுட்ஸ்னு பேர் கொடுத்து கொண்டாடுறவா உலகமெல்லாம் தோணி நிற்க காலமப்பா இது. நாகரிக வளர்ச்சியிலே எங்கெல்லாமோ ஒரு சுற்று சுற்றிவிட்டு வெஜிடேரியனிசம்ங்கிற குழப்பமில்லாத எல்லைக்கு வந்து மறுபடி நிற்க மனிதர்கள் ஆசைப்படுற காலத்திலே ஏன் தான் இந்த மாதிரி வம்பு பேசி சந்தோஷப்படுறாளோ என்றான் ரவி.
தப்பா நினைச்சுக்காதே ரவி. விஷயங்கள் உனக்கு தெரிஞ்சிருக்கட்டும்னு தான் சொன்னேன். இதெல்லாம் பார்த்து நான் அசந்துடல ரவி. ரொம்ப தெளிவாக இருக்கேன். கமலியை உன்னை விட நான் நன்னா புரிஞ்சுட்டு இருக்கேன். முந்தா நாள் என்கிட்ட சான்ஸ்கிரிட் படிக்கிறப்போ வாகர்த்தாவிங்கிற ரகுவம்ச ஸ்லோகத்தையும் ஜோதி ஸ்வரூபமாகிய சூரியனுக்கு சிறிய தீபத்தினால் ஆரத்தி காட்டுகிற மாதிரியும் சந்திர காந்தங்களானது மிகப்பெரிய சந்திரனுக்கே அர்க்கிய தீர்த்தம் விடுகிற மாதிரியும் சமுத்திரத்திற்கு அதன் நீரிலேயே ஒரு பகுதியை எடுத்து நீராடி திருப்திப்படுகிற மாதிரியும் நீ அளித்த சொற்களாலேயே உன்னை வழிபடுகிறேன் என்று சௌந்தரிய ஹரியின் நிறைவில் ஆதிசங்கரர் கூறும் கருத்தையும் நவீன மொழியியல் ஆராய்ச்சியோடு சம்பந்தப்படுத்தி கமலி விளக்கினாள். அதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். நான் அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டிருக்கேனா அல்லது அவள் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காளோன்னு சந்தேகம் ஆயிருத்துடா ரவி. உலக மொழிகள் அனைத்தும் ஓர் அடிப்படையிலானவை என்பதை விளக்கிற சமயத்தில் சொல்லும் பொருளும் போல இணைந்திருக்கிற உலகின் தாயும் தந்தையுமான பார்வதி பரமேஸ்வரர்களாகிய உங்களை சொல்லினாலும் பொருளாலும் பயனை அடைவதற்காக நான் வணங்குகிறேன் என்கிற ரகுவம்ச ஸ்லோகத்தை சொல்லிக் கொடுத்தேன் நான். அப்புறம் அவளே அதை போல வர ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் இணைச்சு சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாப்பா. காம்பரேட்டிங் ஸ்டீவ் என்பது வளர்ந்த நாடுகளில் தவிர்க்க முடியாத ஒரு அறிவு சாதனமாகிவிட்டது. ரொம்ப அழகான சிந்தனையடா அவளுக்கு. இதை கேட்டு ரவிக்கு பெருமையாக இருந்தது. அடுத்த வார இறுதியில் அப்பாவின் அனுமதியோடு பக்கத்து கிராமத்தில் உறவினர் வகையில் நடைபெற்ற வைதிக முறையிலான 4 நாள் கல்யாணம் ஒன்றிற்கு கமலியையும் அழைத்து கொண்டு போனான் ரவி. ஹோமம், உபாசனம், காசி யாத்திரை, நலுங்கு, ஊஞ்சல், அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தல், சப்தபதி என்று ஒவ்வொரு சடங்காக பிலிம் சுருளில் அடக்கி எடுத்து கொள்வதில் கமலி ஆவல் காட்டினாள். சடங்குகளின் பொருளையும் உட்பொருளையும் ரவி அவளுக்கு விளக்கினான். நலுங்கு, ஊஞ்சல் ஆகியவற்றை கமலி மிகவும் ரசித்தாள். பழைய தலைமுறை பெண்கள் அருகிலிருந்து பாடிய நலுங்கு பாட்டுகளையும் ஊஞ்சல் பாட்டுகளையும் கூட ரெக்கார்டில் பதிவு செய்து கொண்டாள். ட்ரெடிஷ்னல் இந்தியன் மேரேஜ் மிகவும் சுவாரஸ்யமாகவும் கலர்ஃபுல்லாகவும் மணமக்கள் இருவரின் ஆவல்களையும் மிகுவிப்பதாகவும் இருப்பதாய் கமலி கூறினாள். நலுங்கில் மணமக்கள் இருவரும் பரஸ்பரம் ஒருவர் தலையில் மற்றொருவர் அப்பளம் உடைத்ததை சிறு குழந்தை போல் கைகொட்டி சிரித்து ரசித்தாள் கமலி. அந்த திருமணம் நிறைந்த பின் 5ஆம் நாள் ஊர் திரும்பிய போது ரவியிடம் வினோதமான வேண்டுகோள் ஒன்றை விடுத்தாள் கமலி.